கிட்டத்தட்ட ஷோவோட எண்டுக்கும் வந்தாச்சு. சூரியன் எஃப்எம் நைன்டி த்ரீ பாயிண்ட் ஃபைவ்ல கேட்டுட்டு இருக்கீங்க. சிறப்பு வணக்கம் திருச்சி. நான் உங்க ஆர்ஜே கேசவ் தாங்க பேசிட்டு இருக்கேன். ஸோ அழிவு நோக்கி போயிட்டு இருக்கக்கூடிய பனை மரங்களை காப்பாற்றுறதுக்கு, பனை விதைகளை நிறைய நடுறதுக்கு என்னென்ன விஷயங்கள் பண்ண வேண்டியது இருக்கு அப்படின்ற மாதிரி தான் இன்னைக்கு நம்ம சிறப்பு வணக்கம் திருச்சி முழுக்க முழுக்க டிராவல் ஆயிட்டு இருக்குது. அண்ட் ஷோவோட எண்டுக்கும் வந்தாச்சு. நம்ம கூட rajavelu சார் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிட்டு இருக்காரு. வாங்க தொடர்ந்து அவர்கிட்ட பேசுவோம். சார், ஃபைனலா உங்ககிட்ட நான் கேட்கக்கூடிய கொஸ்டின் என்னன்னா, மக்கள் மத்தியில இந்த விஷயத்தை நான் சொல்லணும், இதை நான் கன்வே பண்ண விருப்பப்படுறேன் அப்படின்னா ஏதாவது மெசேஜ் இருக்கா?
இதில் வந்து மற்ற மரங்கள் மரக்கன்றுகள் நடுவதற்கு நிறைய நிதிகள்லாம் நிறுவனங்கள்லாம் கொடுக்க முன் வராங்க. ஆனால் பனை விதைகளை நடுறதுக்கு யாருமே முன் வரதில்லை. இது ஏன் அப்படின்னு கேட்டாக்கா அவர்களுக்கு வந்து நட்ட அன்னைக்கு பசுமையாக இருக்கணும், அதை ஃபோட்டோ எடுத்து பேப்பரில் மற்ற இதுல எல்லாம் அவங்களோட ஃபைலுக்கெல்லாம் வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் பனை மரங்கள் அப்படி கிடையாது. வச்சோன்னா அது வந்து மூணு மாதத்துக்கு பிறகு தான் அது கொடுத்து விட்டே வரும். அது பதினைந்து ஆண்டுகளுக்கு தான் அது பலன் கொடுக்கும். அது வரைக்கும் அவங்களுக்கு பாதுகாக்க முடியல அப்படிங்கிறதுனால கார்பரேட் நிறுவனங்கள் வந்து கொடுக்க முன் வருவதில்லை. அது வந்து இந்த பனை விதை நடுவதற்கும் கொடுத்தாங்கன்னா இன்னும் கோடிக்கணக்கான விதை நம்ம தமிழ் மண்ணில் பனை மரங்கள் ஆகுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இதை வந்து சூரியன் எஃப்எம் நேர்காணல் மூலமாக சொல்வதற்கு நான் கடமைப்பட்டுள்ளேன். நன்றி.
Thank you sir, thank you so much. உங்க கூட பேசினதுல நேரம் போனதே தெரில. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நிறைய நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டேன். பனை மரத்தில் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கிட்டேன். கேட்டுட்டு இருந்த எல்லாத்துக்குமே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். ரொம்ப நன்றி சார். அண்ட் மக்களே, இதோட நானும் கிளம்புறதுக்கான நேரமும் வந்தாச்சு. ஸோ பனை விதைகளை நீங்களும் விதைங்க. நம்முடைய அடுத்த ஜென்ரேஷன் கிட்டையும் பனை மரத்தை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய தலையாய கடமை நம்மகிட்ட இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஸோ கண்டிப்பாக புரிஞ்சு நடந்துப்பீங்கன்ற நம்பிக்கையோட நானும் டாடா பை பாய் சொல்லிக்கிறேன். மறுபடியும் திங்கட்கிழமை காலையில ஏழு மணிக்கு வணக்கம் திருச்சியில வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் தொடர்ந்து சூரியன் எஃப்எம் நைன்டி த்ரீ பாயிண்ட் ஃபைவ் கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க.
வலிமையின் ஓர் புதிய அத்தியாயம். அக்னி ஃபைவ் பிப்டி டி கம்பிகள். அக்னிக்கு நிகர் அக்னிதான்.